ஆதாரம் நீ அவதார வடிவான வைகுந்தமே, ஆதாரம் நீ இன்றி இல்லையே, அவதார வடிவான வைகுந்தமே. ஓராயிரம் இளம் சூரியன் ஒன்றாகி உலகாள புவி வந்ததே, ஆதாரம் நீ இன்றி வேறில்லையே, அவதார வடிவான வைகுந்தமே. பாலும் பதமும் காக்கும் முகமும் நாளும் வளரும் நாயகன் பேரும் புகழும் அலையாடும் கடல் கூட ஒலிக்கின்றதே, அதை கேட்டு என் உள்ளம் மகிழ்கின்றதே. மாமலர்வடியே மன்னவனே தாமரை தலைமகனே, தாமரை தனிலமங்கு கலிங்கம் கொடிபட அருள் ஆதாரம் நீ அவதார வடிவான வைகுந்தமே.
காலை பொழுது என்னுடன் பாடும் பொழுது ஏழை எனது இதயத்தில் சேரும் கனிவு கனிவோடு என்னை காக்கும் தெய்வமே, தினம் பாடும் அடியேன் உயிராயே வானமே மாதவனே வானொலியே வைகுண்டமே வானொலியே வைகுண்டமே கலியுகம் ஒளிபட அருள் ஆதாரம் அவதார வடிவான வைகுண்டமே ஆதாரம் நீ அவதார வடிவான வைகுண்டமே. ஓராயிரம் இளம் சூரியன் ஒன்றாகி உலகாள வந்ததே ஆதாரம் நீ அவதார வடிவான வைகுண்டமே. ஐயனே அலையிலே துயில் ஆதிவராகவா மேருமேனி நிரந்தரம் பூசிவா நீ சிவசிவா மைத்துனராகவா வேறு சக்தி மணவாளரானவா வீரலட்சுமி மன்னரகிராகவா ஏறு மீதினில் ஏறிடும் ஈஸ்வரா எமையாட்கொள்ளும் நாரணா போற்றி எமையாட்கொள்ளும் நாரணா போற்றி எமையாட்கொள்ளும் நாரணா போற்றி நாரணா போற்றி நாராயணா போற்றி.
தேசம் மகம் ஏகம் திட்டித்த மகாவரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் தாழ கடப்பாரை தற்காக்க வந்த தயாவரன் மாய களி அழித்து மக்களை ஒரு குடைக்குள்ளாள மணவைப்பதிநாதன் ஐயா ஆதிமூல நாராயண வைகுண்ட பரமொழியின் பொன்னு திருவடி பணிந்து புதுப்பேட்டை ஐயாவுடைய இந்த அருள் திரு அற்புதமான திருப்பதியிலே இந்த ஆணி பெருந்திருவிழாவில் ஆண்டவருடைய அருளிசை மூலமாக ஒரு வழிபாட்டினை இடத்திலே வைப்பதற்கான ஒரு பாக்கியத்தை வழங்கியிருக்கிற அற்புதமான இந்த நல்ல நிகழ்வினை கண்டும் கேட்டும் ஆண்டவருடைய அருளை பெற வந்து அமர்ந்து கொண்டிருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தோணாத பொருளை தொடர்ந்து உணர்ந்து கண்ட மன்னவர்களே, நம் தாய் வீர மாகாளி வளர்த்த வீர கண்மணிகளே, இந்த நிகழ்வினை இங்கு ஏற்பாடு செய்திருக்கிற ஐயா வைகுண்ட குருநாத சுவாமி, வை மூக்காண்டி பண்டாரம், திரு ராமன் பண்டாரம், லட்சுமணன் பண்டாரம், பரி பணிவிளையாளர் மற்றும் முத்துக்குட்டி பண்டாரம் ஆகியோர்களுக்கும் எங்களுடைய எங்களுடைய வரவேற்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நிகழ்வினை அனைவரும் வந்திருந்து காலதாமத்தை கருதி நீங்கள் அனைவரும் வந்து அமர்ந்திருந்து ஐயாவுடைய அருளிசை கேட்குமாறு உங்களை அன்போடு வேண்டி பணிந்த நிகழ்வினை சமர்ப்பணம் செய்கிறோம். கரையில் திருநெல்வேலி அரகரா என்ற சத்தம் கல்லும் இழகிடும் என்றவா. நெல்லை மாநகரினிலே தொல்லை கனி தீர்க்க வந்து இல்லை இல்லா பேரழகு எங்களையா. புத்தம் புது யுகம் கொடுத்து புதுப்பேட்டை நகருக்குள்ளே நெல்லையா குருகுரியே பதிகண்ட நாயகா உணர்வாலே அனைத்துமாய் நிறைந்த நாயகா.
கீர்த்தியுள்ள நாயகனே நாராயண வைகுண்டா. புத்தம் புது யுகம் படைத்த புதுப்பேட்டை அமர்ந்தவா, சுத்தம் உள்ள நாரணனே ஓடிவா, சுத்தம் உள்ள நாரணனே ஓடிவா. புத்தம் புது யுகம் படைத்த புதுப்பேட்டை நகரம் வந்தாய், சுத்தம் உள்ள நாயகனே ஓடிவா, சுத்த யுகம் படைப்பவனே ஓடிவா. இல்லக்கலி வேறே ஏகாந்த நாயகனாய், தொல்லைக்கலி வேறே ஏகாந்த நாயகன், நெல்லையிலே கோயில் கொண்ட நாயகா, நெல்லையிலே கோயில் கொண்ட நாயகா, எங்கள் ஆண்டவனே வைகுண்ட நாரணா, எங்கள் ஆண்டவனே வைகுண்ட நாரணா. புத்தம் புது யுகம் படைக்க புதுப்பேட்டை அமர்ந்தவா, சுத்தம் உள்ள நாயகனே ஓடிவா, சுத்தம் உள்ள நாயகனே ஓடிவா. அகிலமெல்லாம் ஒரு குடைக்குள் ஆளுகின்றவா, ஆனி மாதம் திருநாளை காணுகின்றவா. அகிலமெல்லாம் ஒரு குடைக்குள் ஆளுகின்றவா, ஆனி மாதம் திருநாளை காணுகின்றவா. அற்புத வாகனத்தில் பவனி வந்து அருள்பவா, அற்புத வாகனத்தில் பவனி வந்து அருள்பவா, கோயில் கொண்ட நாயகா, புதுயுகம் படைக்கும் ஆண்டவனே ஓடிவா, புதுயுகம் படைக்கும் ஆண்டவனே ஓடிவா. புத்தம் புது யுகம் படைக்க புதுப்பேட்டை பதியமர்ந்தாய், சுத்தம் உள்ள நாயகனே ஓடிவா, சுத்தம் உள்ள நாயகனே ஓடிவா. நெல்லை மாநகர் புதுப்பேட்டை நகர் நெல்லையாபுரத்தினிலே கண்ட ஆண்டவா. நெல்லை மாநகர் புதுப்பேட்டை நகர் நெல்லையாபுரத்தினிலே கண்ட நாயகா, அற்புதம் தருகின்ற வைகுண்ட மாயவா, அற்புதம் தருகின்ற வைகுண்ட மாயவா, பொற்பதத்தை பணிந்தேன் வைகுண்டமே ஓடிவா, பொற்பதத்தை பணிந்தேன் வைகுண்டமே ஓடிவா. சுத்தம் புது யுகம் புதுப்பேட்டை கோவில் உண்டாய் சுத்தம் நாயகனே ஓடிவா. புத்தம் புது யுகம் படைக்க புதுப்பேட்டை கோயில் வந்தாய் சுத்தம் நாயகனே ஓடிவா. ஓடி சூரிய பிரகாச வைகுண்ட ஓடிவா. ஆனி மாதம் திருநாளை அழகுடன் காணுகிறாய், ஆனி மாதம் திருநாளை அழகுடனே காணுகிறாய். அகிலமெல்லாம் எங்களுக்கு அருள் வாரி வழங்குகின்றாய், அகிலமெல்லாம் எங்களுக்கு அருள் வாரி வழங்குகின்றாய். புத்தம் புது யுகம் படைக்க புதுப்பேட்டை நகரம் வந்தாய் புத்தமுள்ள நாயகனே ஓடிவா, சுத்தம் நாயகனே ஓடிவா. எங்கும் இருந்த நாயகன் நீ கொண்டு வருவா. நான் முழங்க சகலயானா எங்களுக்கு உதித்தெழுந்த வைகுண்டநாதா, தங்க மேனியே ஐயாவர் வருவாய், வருவாய் ஐயா, வருவாய் ஐயா, நாடி வருவாய் ஐயா, நல்ல தருவார் ஐயா. எங்கும் நிறைந்த நாயகன், ஏரடைந்த மாயவன், தங்கு தடையில்லாமல் ஆளுகின்ற அற்புதமான இறைவன் புதுப்பேட்டை நகரிலே அழகாக அமர்ந்திருந்த அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த நாயகனுடைய புகழ்பாட அடியே இந்த நெல்லைக்கு மறுபடியும் வந்திருக்கிறேன். ஆண்டாண்டு தோறும் ஆண்டவருடைய ஆடிப்பெரும் திருவிழாவில் இறைவனை பாடி பணிந்து கொண்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கிடைக்க இருக்கிறது. நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா சிவ சிவ அரகரா.
அந்த கோரடி
கோபம் கட்டி ஆடுகிறார்.
கூத்தாடி சித்தரும்
திட்டுவிட்டை அரறிவார்.
உங்களுக்காய்
கையில் வந்தே கொண்டு வந்தார்.
இரவு பகல் சென்றாலும்
ஈசன் வேலை முடியாதப்பா.
மதங்களை கடந்தவன், இன வேதங்களை கடந்தவன், சாதி வேதங்களை கடந்தவன், சமத்துவ நாயகன் ஒரு இறைவன் இந்த அகிலத்திரண்டிலே வேதமாக கொண்டு இந்த அகிலத்துக்கு வந்த இறைவன் ஒரே இறைவன் ஆண்டவன் வைகுண்ட பகவான். இங்கே சாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, வேதம் கிடையாது. ஒரு புத்தியாயிருந்து
உள்ளே என்னை கொண்டு
ஒரு புத்தி
பூலோகம் வாழ வைத்தேன்.
ஒரே புத்தியாக இருந்தால் இறைவனை காணலாம். அந்த இறைவன் எங்கோ இருக்கிறார் என்று தேட வேண்டாம். உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை பாடி பணிவதற்கான ஒரு நல்ல நேரம் கிடைத்திருக்கிறது. ஐயா ஐயா.
ஹலோ.
முத்திரை பதமாய் வரமருள்கின்றார். சிவ சிவ என்ற நாதம் சேவையெல்லாம், அரகர என்ற நாமம் அகிலமெல்லாம். அழவருமான வைகுண்டா, வந்தனம் வந்தனமே. சிவ சிவ என்ற நாதம் சேவையெல்லாம், அரகர என்ற நாமம் அகிலமெல்லாம்.
வர வர உலக சிவ சிவ ஹர சொல்லுங்கள். வர வர உலக சிவ சிவ ஹர சொல்லுங்கள். வாய்மை உலகை ஆள, வாய்மை உலகை ஆள, வழங்கிய முக்தியை கேளுங்கள். சிவ சிவ என்று நாதம் சீமையெல்லாம், அரகர என்ற நாமம் அகிலமெல்லாம். வருமானந்த வைகுண்டா, வந்தனம், வந்தனம், வந்தனமே. வருமானந்த வைகுண்டா, வந்தனம், வந்தனம், வந்தனமே. சிவ சிவ என்ற நாமம் சீமையெல்லாம், அரகர என்ற நாமம் அகிலமெல்லாம். சிவ சிவ என்ற நாமம் சீமையெல்லாம், அரகர என்ற நாமம் அகிலமெல்லாம்.
ஐயா நல்லா ஒரு கைதட்டு கொடுங்க பாருங்க. எல்லாரும் எல்லாரும் ஆதி நாராயணன் அற்புதமாக அவருடைய பத்தாவது அவதாரமே வைகுண்ட அவதாரம் என்று மேடை மேடையாக அடியை பரிசாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டுதோறும் இந்த அற்புதமான லட்சுமண பண்டாரமும் நம்மளை விடுறதா இல்லை. வருஷந்தோறும் ஆணி பெருந்துறையாவுக்கு நாம என்னதான் சாமி கும்பிட்டாலும் நம்ம சாமியை பத்தி நாலு பேருக்கு தெரிய வேண்டும். ஏதோ ஒரு கோயிலை வச்சிருக்காங்க இல்லாம இந்த தெய்வம் யார் என்பதை மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு நிகழ்வை ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்திருக்கிறார்னா நல்ல நினைவோர்க்கே நாளத்தனையா
வாங்கியிருப்பார்.
நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாங்கும் வர. நல்ல எண்ணம் இருக்கவங்களுக்கு கேடு வரார், கஷ்டம் வரார், துன்பம் வரார், துயர் வரார், கடை வரார், நோய் வரார், நொம்பரம் வரார், ஒண்ணுமே வராதா?
ஒண்ணு வராது.
ஆஹ் நல்லவங்க எல்லாம் கை தூக்கு பார்க்கலாம்.
நல்லவங்க
நல்லவங்கெல்லாம் கையை தூக்கும் போகணும்.
தூக்குங்க பாப்போம்.
நிறைய பேருக்கு மனசுல அப்படியே ஓடுது, என்னத்த நல்ல நீங்க நல்லவங்க, அதனாலதான் நமக்கு எந்த குறையும் வராது. அவங்க நினைக்கிறாங்க, என்னடா இதுல வேற, ஆமா நல்ல எண்ணம் இருக்கணும்ல. ஆமா, பக்கத்து வீட்டுக்காரி பத்து பவுன் நகை போட்டான்னா ஏத்த வீட்டுக்காரிக்கு ஏப்பமா வரும், என்னடா செய்யறதுன்னு முடிச்சுக்கிட்டே இருப்பா. ஆமா, கோவிலுக்கு வரும்போது நகையோட வந்துட்டான்னா நம்ம ஆத்தாளுக்கு மனசே கேட்காது. என்ன பண்ணுவா? பக்கத்துல இருக்க ஆத்தாள லேசா இடிப்பா. ம் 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 ம். அப்படி சைகையிலேயே கட்டிடுவா. மினிக்கிட்டு வர பாருங்க, உண்டா இல்லையா? உண்மைதானே? இந்த மாதிரி நிகழ்வு நிறைய பேருக்கு இருக்கு. உங்களை சொல்லல, பொதுவா பெண்களுடைய நிலை அதுதானே. ஐயா தான் சொன்னாரு, பெட்டை கோழி சிறகி தட்டி
உருவமுந்தான் கண்டேனப்பா.
நாரிகைக்கு முப்பது
ஆதியினில் உண்டாகும்.
பெட்டை கோழி சிறகு தட்டி கூர்ந்தான் கண்டேனப்பா என்று வைகுண்ட சொன்னது நீங்க நடந்து கொண்டே இருக்கு. ஆமா, பெண்களுக்கு தான் பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறார். அவன் யார்? சாதாரண இறைவனா?